சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Thiruchathagam. மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல். ஆத்ம சுத்தி. ஆத்ம சுத்தி என்பதற்கு ஆன்மாவின் தூய்மை என்பதே பொருள். இறைவனது திருவடியே பேரின்பம் என்பதை உணர்ந்து கொண்ட ஆன்மா அந்த இன்பத்திலேயே மூழ்கி கிடக்கும். இப்பகுதி அதனை வலியுறுத்துகிறது. முதல் பாடல். எனக்கு துணையாக இருக்காமல் உணர்ச்சியற்ற பிணம்போல் உள்ள எனது நெஞ்சே, என்னை ஆட்கொண்ட சிவபெருமானது அன்பினை எண்ணி நீ கூத்தாடவும் இல்லை. எம்பெருமானது திருவடிகளின் மீது பற்று கொண்டிடவும் இல்லை. எம்பெருமான் புகழை எண்ணி எலும்புருக பாடிடவும் இல்லை. உணர்ச்சிகளின் உந்துதலால் பதைத்திடவும் இல்லை. எம்பெருமானை பணிவுடன் வணங்கிடவும் இல்லை. எம்பெருமான் பாதமலர்களை தலையில் சூட்டிக்கொள்ளவும் இல்லை. மலர்களை கொணர்ந்து எம்பெருமான் திருமேனிக்கு சூட்டிடவும் இல்லை. காணாத போது எம்பெருமான் எங்கே என்று தேடிடவும் இல்லை. தெருவில் நின்று கூவிடவும் இல்லை. இத்தகைய உன்னை வைத்துக்கொண்டு இனிமேல் செய்யப்போவது என்னவென்று தெரியாமல் விழிக்கின்றேன். சிவா. பிணம் போன்ற எனது நெஞ்சே, எந்தையாகிய சிவபெருமான் பிறவித் தலையினை அறுப்பவன். நான் நெடுங்காலமாகவே எம்பெருமானை அறிந்து கொள்ளும் அறிவற்ற பாவியாக இருந்து வந்தேன். பின்னர் எம்பெருமானே என்னை நோக்கி வந்தான், என்னுள் புகுந்தான், என்னை ஆட்கொண்டான். எனக்கு தெரிய வேண்டிய மெய்ப்பொருள்களையெல்லாம் தெளிவுபடுத்தினான். வீட்டுலகை அடையும் வழிகளையும் அறிவித்தான். இங்ஙனம் எம்பெருமானிடமிருந்து நீங்காத இன் அருள்களை பலவற்றை பெற்ற எம் மனமே, எம்பெருமானை எதிரியாகவே எண்ணிக்கொண்டுள்ளாய். என்னை கீழான செயல்களில் எல்லாம் ஈடுபடுத்தினாய். கெடுக்க வேண்டிய வகைகளில் எல்லாம் என்னை கெடுத்தாய். இனி நான் என்ன செய்வேன்? அறிவற்ற எனது நெஞ்சே, எப்போது பார்த்தாலும் நீ எனக்கு எதிராகவே செயல்படுகின்றாய். என்னை அழிப்பதற்காகத்தான் என்னுள் வாழ்கின்றாய். இனியும் உன்னை நம்ப மாட்டேன். உன்னைத்தான் கேட்கின்றேன். சிவபெருமானது திரண்ட தோள்களின் மீது அணி செய்கின்ற திருநீற்றை பார்த்திருந்தும் நீ உருகி கசியவில்லையே. இந்த பாழான உடலின் மீது வைத்திருக்கும் பாசத்தையாவது நீக்கினாயா? அதுவும் இல்லையே. அழிந்து போவது தான் உனது தன்மையோ? என்னால் இதனை தாங்கிக் கொள்ளவும் இயலவில்லையே. என்ன செய்வேன்? விரும்பியவற்றையெல்லாம் அனுபவிக்க துடிக்கும் எனது ஆசை நெஞ்சே, நீ அழிந்துதான் போவாய். எந்தையாகிய சிவபெருமான் எப்படிப்பட்டவர் என்பது தெரியுமா? அடிமை நாயாகிய என்னை விற்றும் கூட ஆள்வதற்கு உரிமை படைத்தவர். எம்பெருமானது முற்றாத இளந்தளிரை போன்றதும் மணம் கமழும் மலரை போன்றதுமான திருவடிகளை அடையாமல் நெடுங்காலம் பிரிந்திருந்தாய். அப்போது நீ அனுபவித்த சிற்றின்பங்கள் எல்லாம் அழிந்து போனவே. உனது அறிவுதான் என்ன? உனது வெற்று பெருமைதான் என்ன? அந்தோ, என்னால் அளவிட்டு கூற முடியவில்லையே. எனது நெஞ்சே, என்னை ஆட்கொண்ட சிவன் தேவர்களாலும் இத்தகையவன் என அளவறிந்து கூறிட முடியாத அருமையானவன். ஆனால் அடியவர்களுக்கோ மிக மிக எளிமையானவன். எனது பிறவியை அறுத்தவன் எம்பெருமான், என்னுள் புகுந்தவன். எம்பெருமானது இந்த செய்கையை எண்ணி எண்ணி உருகினேன். என்னிடம் உறைந்து கிடந்த குற்றங்களையெல்லாம் நீக்கினேன். ஆயினும் நெஞ்சே, உன்னை நினைத்தே வருந்துகின்றேன். நான் உனக்கு எப்பொழுதும் எந்த நிலை நிலையிலும் யாதொரு வஞ்சகமும் செய்யவில்லை. ஆதலால் மேலுலகம் அடைய வேண்டும் என்னும் உயரிய நோக்கத்தோடு எம்பெருமான் திருவடிகளை நீ போற்றி துதிக்க வேண்டும். அங்கனம் செய்திடத்தான் நீ மறுக்கின்றாயே. இவ்வாறு நீ செயல்பட்டால் நான் என்னதான் செய்ய இயலும்? பொன்னகராகிய சிவபுரமோ எல்லோரும் சென்றடைய ஏற்றதாக இருப்பது. ஒரு முறை அங்கு சென்றவர் மீண்டும் வருவதற்கு ஏற்புடையதாக இருப்பது. அங்கு புகிந் புகுந்திட வேண்டுமானால் மனமோ நீராய் உருகிட வேண்டும். எந்தையும் எம்பிரானும் என்னை ஆண்ட ஆண்டவனும் ஆகிய எம்பெருமான் திருவடிகளின் மீது அன்பு கொண்டு நெகிழ வேண்டும். அமுதம், தேன், பால்கட்டி ஆகியவை கலந்த கலவை அளித்திடும் இன்சுவையினைப் போல பேரானந்தம் பெருகிட வேண்டும். தீவினை செய்த பாவியாகிய எனக்கு இவ்வாறெல்லாம் நிகழ்ந்திடவில்லையே, யாது செய்வேன்? இவ்வுலகில் என்னைப் போன்ற பாவி வேறு யார் இருக்க முடியும்? எம்பெருமான் அடித்தொண்டன் நான். என்னை தினையளவு நேரங்கூட பிரிந்திருக்க விரும்பியதில்லை எம்பெருமான். என்னை பிரிந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட எம்பெருமானுக்கு இருந்ததே இல்லை. அவ்வாறு என்னை பிரிய விரும்பாத எம்பெருமான் திருவடி மலர்களை நான் பிரிந்திருந்து வாழ்கின்றேனே, கொடுமையிலும் கொடுமை அல்லவா இது? இப்படி இருப்பதை எண்ணி நான் முட்டிக்கொண்டு கதறி அழவும் இல்லை, தலையினை உடைத்து கொள்ளவும் இல்லை. ஒருவேளை எனது சிந்தனை இரும்பாக இருக்குமோ? எனது மனம் கல்லாக இருக்குமோ? எனது செவிதான் எப்படிப்பட்டது என என்னால் சொல்ல முடியவில்லையே. உண்மையில் நான் பாவியே தான். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அன்பற்றவர்களால் எம்பெருமானை ஒருபோதும் நெருங்கவே இயலாது. அப்படியே நெருங்கினாலும் எம்பெருமான் தன்மைகளை அறிந்து கொள்ளவும் இயலாது. அத்தகைய தேனை, பசுநெய்யை, கரும்பின் இனிய சாற்றை, சிவனை, எனது சிவலோகத்து அரசனை, மான் போலும் பார்வையினை உடைய உமாதேவிக்கு தனது இடப்பாகத்தை ஈந்த ஈசனை அன்பு பெருக்கோடு நானும் இதுவரை நெருங்கவில்லை. தசையாலான பிண்டத்தை அல்லவா நெடுங்காலமாக வளர்த்து வந்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட நான் இனியும் இங்கிருப்பது தகுமா? இறந்து போவதே மேல் நல்லது. சிவபெருமானது ஒளி பொருந்திய மலரடிகள் இரண்டும் அழிவு அற்றவை, உவமைகளால் ஒப்பிட்டு கூற முடியாதவை. அவற்றை எனக்கு காட்டியவனும் எம்பெருமான்.
நாயை விட இழிந்தவனாகிய எனக்கு வீடுபேற்றை அடையும் நன்னெறிகளை காட்டியவனும் எம்பெருமான். தாயையை விடவும் மிகுதியான அன்பைப் பொழிந்தவனும் எம்பெருமான். அத்தகைய என் தலைவனை இதுவரையிலும் நான் பார்க்காமல் இருக்கின்றேனே. அதற்காக வருத்தப்பட்டு தீயிலும் நான் வீழவில்லையே. உயரமான மலையிலிருந்தும் நான் உருளவில்லையே. ஆழமான கடலிலும் குதிக்கவில்லையே. என் போன்ற பாவிகள் உண்டோ? எம்பெருமானே, நான் உனது திருவடிகளை சிறிதளவும் நினைத்து பார்க்காத பாவி. மன்மதனின் மலர் அம்புகளோ எனது நெஞ்சைக் கிழித்தன. வானில் உலாவரும் மதியோ என்னை சுட்டுத் தீய்த்தது. அதனால் மான் போன்ற கண்களை உடைய மாதர்தம் வஞ்சகப் பார்வையில் சிக்கிக் கொண்டேன். மத்திடைப்பட்ட தயிராகத் தவித்தேன். உனது இனிமைமிகு திருவருளால் எனக்கு கிடைக்க இருந்த சிவபுரத்துக்கும் செல்ல விரும்பவில்லை. எனது உடலோடு ஒட்டியிருக்கும் உயிரையே பாதுகாக்க விரும்பினேன். அதற்காகவே சுவைமிகுந்த உணவுப் பண்டங்களை உண்டேன். அழகுமிக்க ஆடைகளை அணிந்தேன். இப்படி சிற்றின்ப வலைப்பட்டு தீரா துயர் அடைந்தேன். சிவாய நமக.